என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய மனதை உருக்குகின்ற ஒரு செய்திதான். என் பிள்ளை, இத்தனை நாளும் இது போன்ற ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. ஆனால் சில காலமாக உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. தினமும் இரவு நேரத்தில் நீ உறங்கச் சென்ற பிறகு உன்னுடைய தலையணைக்கு அருகில் அமர்ந்து கொண்டு ஒருவர் மிகுந்த வேதனையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். எதனால் அவர் அங்கே இருக்கின்றார்? உன்னை நினைத்து அவர்கள் அங்கே வந்து வேதனைப்படுவதற்கு காரணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் பிள்ளையே, பொதுவாகவே உனக்காக வருத்தப்படவோ அல்லது உன்னை நினைத்து வேதனைப்படவோ உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளவோ யாரும் இல்லை என்று நீ மனம் வேதனையில் தவித்து கொண்டிருக்கின்றாய். பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கின்றது. அதற்குள் உனக்கு இருக்கின்ற இன்னொரு பிரச்சனை நமக்கென்று யாரும் இல்லை என்பதுதான். என் பிள்ளையே, நீயோ இப்படி நினைத்து கொண்டிருக்க தினமும் ஒருவர் உன்னுடைய தலையணைக்கு அருகில் வந்து அமர்ந்து கொண்டு செல்கிறார் என்றால் அது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அது தெய்வமாக இருக்குமோ? ஒருவேளை அது தீய சக்தியாக இருக்குமோ? ஒருவேளை உன் அருகில் இருக்கின்ற மனிதர்களுள் யாரேனும் ஒருவராக இருக்குமோ? இந்த சந்தேகம் உனக்குள் எழுவதற்கு முன்பாகவே உன் பிரித்யங்கரா அது யார் என்று நான் சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, நீயே ஏகப்பட்ட மன வருத்தத்திலும் ஏகப்பட்ட மனக்குழப்பத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றாய். இரவு நேரத்தில் உறக்கம் வராமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இதற்கிடையில் நீ வேறு எதற்கு அம்மா என்னை போட்டு குழப்புகின்றாய் என்றுதானே என் பிள்ளை கேட்கின்றாய். என் தங்கமே, நான் உன்னை குழப்புவதற்காக வரவில்லை. உன் வாழ்க்கையிலும் உனக்காக இவர்கள் இருக்கின்றார்கள் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். அதனால்தான் அம்மா இதனை உனக்கு உணர்வு பூர்வமான செய்தி என்று ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டேன்.
என் பிள்ளையே, தினமும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக மனதிலிருக்கின்ற அத்தனை குழப்பங்களையும் ஒரு சேர நினைத்து கொண்டு உறங்கச் செல்கின்றாய். உறக்கம் வராமல் உருண்டு புரண்டு படுத்து கொண்டிருக்கின்றாய். நீயே நினைத்தாலும் அந்த உறக்கம் என்னவோ உனக்கு வருவதில்லை. எனக்கு கஷ்டம் இல்லை, எனக்கு கவலை இல்லை, தயவு செய்து உறங்கிவிட வேண்டும் என்று நீ சொன்னால் கூட, உன் மனதிற்குள் அதை நீ நினைத்தால் கூட உன்னால் உறங்க முடியவில்லை. எப்படித்தான் நாம் இந்த வாழ்க்கையை வாழப்போகின்றோமோ தெரியவில்லையே என்று எண்ணி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டு கடைசியில் ஒரு வழியாக உறங்கியும் விடுகின்றாய். அந்த உறக்கத்திற்கான காரணம் என்ன? உன் தெய்வம் இந்த பிரித்யங்கரா உன்னோடு பேசிக்கொண்டிருப்பதுதான். அம்மாவின் வாக்கினை கேட்டு கடைசியில் ஒரு வழியாக எப்படியாயினும் உறங்கித்தான் ஆக வேண்டும், இல்லை என்றால் அதிகாலையில் நம்மால் எதையும் தெளிவாக யோசிக்க முடியாது என்று என் பிள்ளை நீ நினைத்து நல்லபடியாக உறங்குகின்றாய். அதன் பிறகுதான் நான் சொல்கின்ற சம்பவமானது உன்னுடைய இல்லத்திற்குள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது இந்த பிரித்யங்கரா இத்தனை நாளும் காணவில்லை. சில காலமாகத்தான் இது நடக்கின்றது. அதற்கு காரணம் உன்னுடைய கஷ்டங்கள் அதிகரித்ததுதான். உன்னுடைய வேதனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகரித்ததுதான். பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க முடியாமல் முட்டி மோதி நீ திணறிக் கொண்டிருப்பதுதான். ஏனென்றால் உனக்கு நீ உறங்கிய பிறகு தலையணைக்கு அருகில் அமர்ந்து கொண்டிருப்பவர் ஒரு காலத்தில் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு உறுதுணையாக இருந்தவர். அதிலும் குறிப்பாக உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களே வராமல் பார்த்து கொண்டவர். என் பிள்ளையே, அப்படியானால் அது யாராக இருக்க முடியும்? சற்று சிந்தித்து பார். முன்பு இருந்த ஒருவர் இப்பொழுது இல்லை என்றால் என் பிள்ளையே, அது ஒரு ஆத்மா என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, அம்மா பல முறை சொல்லியிருக்கின்றேன், ஆத்மா தங்குவதற்கான இடம் உன்னுடைய வீடு கிடையாது. அதே நேரம் அவர்கள் வெளியிலும் அலைபாய்ந்து திரியக்கூடாது. அவர்கள் மனநிறைவோடு அந்த ஆத்மாவின் உலகத்தில்தான் அவர்கள் வாழ வேண்டும். அதுதான் அவர்களுக்கு மன நிம்மதியும் கூட. ஆனால் இப்பொழுது இங்கே வந்திருக்கின்ற இந்த ஆத்மாவானது உன்னை அரவணைக்க துடிக்கின்றது. உனக்கு ஆறுதலை கொடுக்க நினைக்கின்றது. நீ படுகின்ற வேதனைகளை எல்லாம் கண்டு மனம் துடிதுடித்து நிற்கின்றது. உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடத்திவிட வேண்டும் என்று அவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை இந்த பிரித்யங்கரா நான் கண்டு கொண்டேன். எனக்கு அவர்களை கண்டதும் அங்கிருந்து அவர்களை விரட்டுவதற்கு மனது வரவில்லை. எதனால் என்று கேட்கின்றாயா? அம்மா, என் தலையணைக்கு பின்னால் ஒரு ஆத்மா இருக்கிறது என்று சொல்கின்றாயே, இனி எனக்கு எப்படி உறக்கம் வரும்? நான் பயந்தல்லவா போய்விடுவேன் என்று நீ சொல்லலாம். ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் அங்கு உனக்கு பாதுகாப்பாக இருப்பதனால்தான் உனக்கு உறக்கமே இரவு வருகின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். தீங்கு செய்ய நினைப்பவர்கள் அல்ல. உன்னுடைய குடும்பத்தில் இருந்து இத்தனை காலமும் உன்னை தாங்கி பிடித்த ஒருவர் இப்பொழுது இங்கு இல்லாமல் ஒரு ஆத்மாவாக உனக்கு உறுதுணையாக நிற்கிறார் என்றால் அவர்களை கண்டு நீ பயப்படலாமா? என் தங்கமே, நிச்சயமாக பயம் கொள்ளக்கூடாது. மாறாக நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். அவர்கள் உன் தலையணைக்கு அருகில் அமர்ந்து உன்னை பார்ப்பதனுடைய நோக்கமே உன்னுடைய நிம்மதியை மிக விரைவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். அந்த நிம்மதியானது உனக்கு எப்பொழுது கிடைக்கும் என்பது அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. அதனால் விரைவாகவே உனக்கு அதை கொடுப்பதற்காக, உனக்கு ஆறுதலுக்காகத்தான் அவர்கள் இங்கு வந்து செல்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் நடந்து வந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த பிரித்யங்கரா அவர்களை பார்த்துவிட்ட பிறகு நான் கேட்ட விஷயம், எதனால் நீங்கள் இங்கு இருக்கின்றீர்கள், உங்களுக்கான இடத்திற்கு செல்ல வேண்டாமா என்று கேட்டபொழுது அந்த நல்ல ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், அம்மா, என் பிள்ளை இங்கே வேதனைப்படுகின்றது. எவ்வளவுதான் தெய்வங்கள் நீங்கள் உடனிருந்து அவர்களை தேற்றினாலும் அவர்களை ஆறுதல் படுத்தினாலும் என்னுடைய ஆறுதல் போல அவர்களுக்கு வந்து விடாது. என்னதான் இருந்தாலும் நான் அவர்களோடு இருந்தவரல்லவா? அதனால் நான் இன்னும் ஓரிரு தினங்கள் என் பிள்ளையோடு இருந்து என் குழந்தையின் பிரச்சனையை முடித்துவிட்டு நான் சென்று விடுவேன்.
என் குழந்தை கண்ணீர் சிந்துவதைக் கண்டு மனம் தாழாமல் தான் நான் இருக்கின்றேன் என்று என் குழந்தைக்கு அருகில் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுது வந்து அமர்கின்றேனோ அப்பொழுதுதான் என் பிள்ளை நிம்மதியாக உறங்குகின்றது. அதனால் சில காலம் எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டது. அந்த ஆத்மாவிற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றேன் இந்த பிரித்யங்கரா. அவர்கள் உன் பிரச்சனைகள் தீரும் பொழுது உன்னை விட்டு சென்று விடுவார்கள். அவர்களால் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கவும் உனக்கான ஆறுதலை கொடுக்கவும் தான் உன் அருகில் வந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நீ மனதிற்குள் நினைக்கின்ற எண்ணங்களை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க அவர்கள் செய்கின்ற இந்த விஷயமானது நிச்சயமாக மிக பெரிய வெற்றியை அவர்களுக்கு கொடுத்து மனமகிழ்ச்சியோடு அவர்களை இங்கிருந்து அனுப்பி வைக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.